உதகை எச்பிஎப் பகுதியில் இரவு நேரங்களில் உலா வரும் புலி சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ. மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் சுமார் 55% வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, மான், காட்டுமான் உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் புகலிடமாக திகழ்ந்து வருகின்றது. இந்நிலையில் சமீப காலமாக உதகை எச்பிஎப் இந்த நகர் பகுதியில் பகல் மற்றும் இரவு நேரங்களில் புலி ஒன்று உலா வருவது வாடிக்கையாக உள்ளது. மேலும் இப்பகுதியை ஒட்டியுள்ள குடியிருப்பு பகுதிகளிலும் வளர்ந்து வரும் கால்நடைகளை புலி தாக்கி வருவது தொடர் கதையாக உள்ளது. இந்நிலையில் இரவு நேரங்களில் புலி ஒன்று ஒய்யாரமாக நடந்து செல்லும் காட்சியினை அப்பகுதி மக்கள் தங்களது செல்போன்களில் வீடியோ எடுத்துள்ளனர். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்நிலையில் கால்நடைகளை தாக்கியும் அப்பகுதி மக்களுக்கு அச்சுறுத்தலாக சுற்றித் திரியும் புலியினை வனத்துறையினர் கண்காணித்து கூண்டு வைத்து பிடித்து அடர் வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.